Let the world hear his word.
ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல. லூக்கா பனிரெண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். பிரிட்டனைச் சேர்ந்த பேக்கரி தொழிலாளி கீத் காஃப் என்பவருக்கு லாட்டரியில் மிகப்பெரிய தொகை கிடைத்தது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் அது பதினான்கு மில்லியன் அமெரிக்க டாலருக்கு சமம். அவர் தனக்கு இவ்வளவு பெரிய தொகை கிடைத்ததால் தன்னுடைய தொழிலை விட்டுவிட்டார். மிக ஆடம்பரமாக வாழ்க்கை வாழ ஆரம்பித்தார். பல மில்லியன் டாலரை சொத்து வாங்க செலவு செய்தார். குதிரை பந்தயம், மதுபானம், பார்ட்டிகள், சூதாட்டம், பி எம் டபிள்யூ சொகுசு கார், கால்பந்து விளையாட்டை பார்க்க அதிக பணம் கொடுத்து வாங்கிய எக்ஸிகியூட்டிவ் பாக்ஸ் டைப் சீட் என்று பல விதங்களில் பணத்தை விரயம் செய்தார். அவருடைய மனைவியும் அவரை விட்டு பிரிந்து போய்விட்டாள். இறுதியில் அவர் ஒரு போதை மறுவாழ்வு மையத்தில் சேர்ந்தார். அங்கிருந்த ஒரு மனிதன் அவரை ஏமாற்றி ஒரு மில்லியன் டாலர் பணத்தை பறித்து கொண்டான். அவர் தனது ஐம்பத்தி எட்டாவது வயதில் மாரடைப்பு வருவதற்கு சில நாட்களுக்கு முன்பு, என் வாழ்வு மிக பிரகாசமாக இருந்தது, ஆனால் எனக்கு கிடைத்த லாட்டரி பணம் என் வாழ்க்கையை சூனியமாக்கிவிட்டது. என் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிய இந்த பணத்தால் எந்த நன்மையும் இல்லை என்று வருத்தத்தோடே பேசினார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் பணம்தான் மிகவும் பிரதானம் என்று நினைக்கலாம். பணம் நம்மை மகிழ்ச்சி உள்ளவர்களாய் மாற்றும் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் பண ஆசையிலிருந்து நாம் விடுதலையானால்தான் நம் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஏனெனில் பொருளாசையை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று லூக்கா பனிரெண்டு பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம். சில சமயங்களில் அதிக பணம் நம்மை கர்த்தரை விட்டே தூரமாக்கி விடுகிறது, நித்திய ஜீவனை இழக்கச் செய்கிறது. ஒருமுறை ஐஸ்வர்யவானாகிய ஒரு வாலிபன் இயேசுவண்டை வந்தான். அவன், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அதற்கு இயேசு, நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால் கற்பனைகளை கைக்கொள் என்றார். அந்த வாலிபன் இயேசுவை நோக்கி, நான் இந்த கற்பனைகளை என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன் என்றான். அதற்கு இயேசு, நீ பூரண சற்குணனாய் இருக்க விரும்பினால் நீ போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும் என்றார். அந்த வாலிபன் மிகவும் ஆஸ்தியுள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தைகளை கேட்டபொழுது துக்கமடைந்தவனாய் இயேசுவை விட்டே போய்விட்டான். ஆம் பிரியமானவர்களே, பொருளாசை நம்மை தேவனை விட்டும் நித்திய ஜீவனை விட்டும் பிரிக்கிறது. நாம் தேவனை பற்றி கொள்ளும் போது நமக்கு தேவையானதை தேவன் நமக்கு தருகிறார். ஆகவே பணத்தை அல்ல, தேவையானதை தரும் தேவனை பற்றி கொள்வோம். அப்பொழுது நித்திய ஜீவனை நாம் இழந்து போக மாட்டோம். God bless you. Have a good day.